வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பேச போகிற டாபிக் யாரும் உங்களுக்கு சொல்லாத TASMAC கணக்கு. இது TASMAC நடத்துகிறவங்களுக்கு இல்லை, தினமும் அங்கே போய் வாங்கி குடிக்கிற உங்களுக்காக. இந்த ஒரு விஷயத்தால் நீங்கள் எவ்வளோ இழந்திருக்கீங்கன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்குன்னு கிடைக்க வேண்டிய மரியாதை. இதை பற்றி யோசிச்சிருந்தா நீங்கள் அந்த பக்கமே போயிருக்க மாட்டீங்க. இதை விடுங்க, இதை விட பெரிய இழப்பு ஒன்று இருக்குது. அதை யாரும் உங்களுக்கு சொல்லியிருக்க மாட்டாங்க. இன்னைக்கு அதை பற்றி நாம் ஒரு கணக்கு போட்டு பார்க்கலாமா? நீங்கள் எப்போ இருந்து குடிக்க ஆரம்பிச்சீங்க? இன்டர்நெட்டில் எனக்கு கிடைச்ச சராசரி வயசு இருபது. அப்போது இருபது வயசுலேருந்து ஐம்பது வயசு வரைக்கும் குடிக்கிறீங்கன்னு வச்சுப்போம். தீபாவளி பொங்கல்னு வந்தால் மூணு இல்லை நாலு குவார்ட்டர் போகும். மற்ற நாட்களில் ஒன்று, சில நாள் குடிக்க மாட்டீங்க. நாம் சராசரியாக ஒரு நாளைக்கு ஒரு குவார்ட்டர்னு வச்சுப்போம். ஒரு குவார்ட்டரோட விலை கடந்த முப்பது வருஷத்துக்கு இன்டர்நெட்டில் எனக்கு கிடைச்ச சராசரி விலைப்படி தொண்ணூறு ரூபா. அப்போது ஒரு நாளைக்கு தொண்ணூறு ரூபா. ஒரு மாதத்துக்கு எவ்வளோன்னு தெரியுமா? ரெண்டாயிரத்தி எழுநூறுபா. ஒரு வருஷத்துக்கு எவ்வளோன்னு தெரியுமா? முப்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ரூபாய். இப்போது நீங்கள் குடித்த இல்லை இனிமே குடிக்க போகிற முப்பது வருஷத்துக்கு எவ்வளோன்னு தெரியுமா? ஒம்பது லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய். கிட்டத்தட்ட பத்து லட்சம் ரூபாய். உங்கள் சந்தோஷத்துக்காக உங்கள் மொத்த வாழ்க்கையில் பத்து லட்சம் ரூபாய் செலவு பண்ணுறது தப்பு இல்லைன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நீங்கள் குடிக்கிறதுக்கு செலவு பண்ண இந்த பணத்தை வேற எங்கேயாவது முதலீடு பண்ணியிருந்தா என்ன ஆயிருக்கும்? சாதாரணமாக ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் ரொம்ப கம்மியாக பன்னெண்டு பர்சன்டேஜ் வட்டி வர ஒரு ஃபண்டில் போட்டிருந்தீங்கன்னு வச்சுப்போம். முப்பது வருஷத்துக்கு போட்டிருந்தா இப்போ உங்கள் பணத்தோட மதிப்பு எவ்வளோன்னு உங்களுக்கு தெரியுமா? எண்பத்தி மூணு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி எட்டு ரூபா. ஒரு நிமிஷம் கண்ணை மூடி யோசிச்சு பாருங்க, எண்பத்தி மூணு லட்ச ரூபா. இப்போ சொல்லுங்க, உங்க குடும்பம் இவ்வளோ கஷ்டத்துல இருக்க, உங்க பிள்ளைங்களுக்கு நல்ல கல்வி கிடைக்காம, உங்க மனைவிக்கு புடவை நகைன்னு வாங்க முடியாம, அவங்க ஆசைப்பட்ட வாழ்க்கையை வாழ முடியாம இருக்க காரணம் யாரு? உங்க கையில இருந்த எண்பத்தி மூணு லட்ச ரூபா இன்னைக்கு எங்க இருக்கு? கண்ணுக்கே தெரியாம உங்க உடம்பையும் உங்க வாழ்க்கையும் அழிச்சிட்டு இருக்கு. போச்சுடா போச்சுடான்னு போறது வெறும் பணம் மட்டும் இல்லை, உங்களோட எதிர்காலம், உங்க குடும்பத்தோட சந்தோஷம், உங்க பிள்ளைங்களோட எதிர்காலமும். இந்த கணக்கில் நீங்கள் குடிக்கிறதுக்கு வண்டி எடுத்துகிட்டு போகிற பெட்ரோல் செலவு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் வாங்கி கொடுக்குற செலவு, நீங்கள் சைடிஷ் சாப்பிட்ற செலவு, இதெல்லாம் நான் எதுவும் சேர்க்கலை. இல்லைப்பா நான் தினமும் குடிக்கிறதில்ல, எப்பயாவது தான் குடிக்கிறேன் அப்படின்னா அவங்களுக்கு தினமும் குடிக்கிறவங்களுக்கு ஒரு கோடி ரூபானா, எப்பயாவது குடிக்கிறவங்களுக்கு ஐம்பது லட்ச ரூபா. அவ்வளோதான் உங்களுக்கு அவங்களுக்கும் வித்தியாசம். இந்த வீடியோவை பார்த்துட்ருக்க நீங்கள் இப்போ தான் குடிக்க ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபா நீங்கள் மிச்சம் பண்ணலாம். நல்லா யோசிச்சு பாருங்கள். இல்லை நீங்கள் ரொம்ப நாளாக குடிச்சு முடிச்சிட்டிங்க, ஒரு கோடி ரூபாவும் முடிஞ்சுது அப்படின்னா இதுக்கப்புறமாவது உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு உதவியை பண்ண ஆரம்பிங்க. விற்கிறவங்களுக்கு கோடி கோடியாக பணம் வருது, அவங்க விற்கிறத நிறுத்த மாட்டாங்க. குடிக்கிறவங்களுக்கு கோடிக்கணக்கில் பணம் போகுது, அப்போது நீங்கள் தான் நிறுத்தணும். நிறுத்துங்க. இந்த நிலைமை மாறணும்னு நீங்கள் நினச்சா முதல் படியாக ஒரு முடிவெடுங்க. இந்த வீடியோவை பார்த்ததுக்கப்புறமாவது உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்க ஒரு சின்ன முடிவெடுப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் இந்த உண்மையை தெரிஞ்சுக்கிட்டோம். சந்திக்கலாம் அடுத்த வீடியோவில். அது வரைக்கும் டேக் கேர்.